Hi everyone, welcome to my A and A Maths channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டூ டு நைன் டேபிளில் எப்படி ஈஸியாக கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டூ டேபிள் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் for example two into seven, அப்போது செவனை வந்து டபுள் டைம்ஸ் பண்ணோம்னா fourteen. Next another example two into four, ஃபோரை டபுள் டைம்ஸ் பண்ணோம்னா எயிட். இது இதுதான் இந்த மாதிரி தான் நம்ம டூ டேபிளை யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு த்ரீ டேபிள் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எக்ஸாம்பிள் த்ரீ த்ரீ சார் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா டூ டேபிளை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கிறோம். Two threes are six, six கூட ப்ளஸ் த்ரீயை ஆட் பண்ணோம்னா nine. Next three sevens are என்ன அப்படின்னா டூ டேபிளில் பண் யூஸ் பண்ணுறோம். Two sevens are fourteen, fourteen கூட செவன் ஆட் பண்ணோம்னா நமக்கு twenty one. Another four table எப்படி கால்குலேட் பண்ணலாம் ஈஸியாக அப்படிங்கிறத பார்க்குறோம். எக்ஸாம்பிள் ஃபோர் த்ரீ சார், அப்போது எகெயின் செகண்ட் டேபிளை யூஸ் பண்ணுறோம். டூ த்ரீ சார் சிக்ஸு, சிக்ஸை டபுள் டைம்ஸ் பண்ணோம்னா twelve. Next four sevens are, அப்போது எகெயின் செகண்ட் டேபிள் யூஸ் பண்ணுறோம். டூ செவன்ஸா ஃபோர்டீன், ஃபோர்டீனை டபுள் டைம்ஸ் பண்ணோம்னா என்ன ஆன்சர் வரும்? Twenty eight. Next another example four nines are use பண்ணுறோம். அப்போ செகண்ட் டேபிள் யூஸ் பண்ணால் டூ நைன்ஸ் ஆர் எயிட்டீன், எயிட்டீனை டபுள் டைம்ஸ் பண்ணோம்னா என்ன ஆன்சர்ஸ் வரும்? Thirty six. இந்த மாதிரி தான் two table, three table, four டேபிளை ஈஸியாக நம்ம கால்குலேட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து டேபிள் எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபைவ் இன்ட்டு ஃபோர், ஃபோர் வந்து ஈவன் நம்பராக இருக்குது. ஸோ ஹாஃபாக ரெடியூஸ் பண்ணி வர ஆன்சர் கூட ஜீரோவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபோர், ஃபோரை ஹாஃபாக ரெடியூஸ் பண்ணால் டூ, அது கூட ஜீரோ ஆட் பண்ணுறோம். Next five into seven, seven odd நம்பராக இருக்குது. ஸோ செவன் கூட ஒன்னை சப்ட்ராக்ட் பண்ணால் சிக்ஸ், சிக்ஸை ஹாஃபாக ரெடியூஸ் பண்ணால் த்ரீ, ஆடாக இருந்தால் ஃபைவை ஆட் பண்ணிக்கிறோம். Next another example five eight, eight வந்து ஈவன் நம்பராக இருக்கனால ஜஸ்ட்டு ஹாஃபாக ரெடியூஸ் பண்ணுறோம். எயிட்டை ஹாஃபாக ரெடியூஸ் பண்ணால் ஃபோர், ஈவனாக இருக்கனால அந்த ஆன்சர் கூட ஜீரோவை ஆட் பண்ணோம். இந்த மாதிரி தான் ஃபைவ் டேபிளை வந்து யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு சிக்ஸ் டேபிள் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். நார்மலாக சிக்ஸ் டேபிளில் சிக்ஸ் ஒன் சார்லேருந்து சிக்ஸ் ஃபைவ் சார், இல்லை செ செவன் டேபிளில் செவன் ஒன் சார்லேருந்து seven five are, eight table, nine table எல்லாமே வந்து ப்ரீவியஸாக இருக்க second table, third table, four, fifth டேபிளில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு சிக்ஸ் சிக்ஸ் ஆர் வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். சிக்ஸ் சிக்ஸ் ஆர் எப்படின்னா இப்போது சிக்ஸ் கூட எவ்வளோ ஆட் பண்ணால் நமக்கு டென் வரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஃபோர். நெக்ஸ்ட்டு இந்த சிக்ஸ் கூட எவ்வளோ ஆட் பண்ணால் டென் வரும்? ஃபோர். இதை டயக்னலாக யூஸ் பண்ணுறோம்.
இப்போது சிக்ஸ் கூட ஃபோரை சப்ராக்ட் பண்ணால் டூ, நெக்ஸ்ட்டு சிக்ஸ் கூட ஃபோரை சப்ராக்ட் பண்ணால் டூ. The same டயக்னலில் ஆன்சர்ஸ் வரும். அந்த ஆன்சர்ஸை ஃபஸ்ட்டு எழுதிக்கிறோம். ஏதோ ஒரு டயக்னல் யூஸ் பண்ணிக்கிறோம். அப்போது சிக்ஸ் கூட ஃபோர் சப்ராக்ட் பண்ணால் டூ. நெக்ஸ்ட்டு இங்கே four four into four sixteen. இந்த ஆன்சர்ஸ் கூட நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே இருக்க ஒன்ஸ் டிஜிட்டில் இருக்க ஒன்னையும் டூவையும் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணோம்னா தேர்ட்டி சிக்ஸ். இது ஃபஸ்ட்டு இப்படி கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும், அப்படியே யூஸ் பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு சிக்ஸ் செவன் ஆர் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சேம் மெத்தட் தான் யூஸ் பண்ணுறோம். சிக்ஸ் கூட எவ்வளோ ஆட் பண்ணால் நமக்கு டென் வரும்? ஃபோர். நெக்ஸ்ட் செவன் கூட த்ரீ ஆட் பண்ணால் டென் வரும். நெக்ஸ்ட்டு டயக்னலாக சப்ராக்ட் பண்ணுறோம். இந்த டயக்னல் வந்துட்டு எந்த டயக்னல் யூஸ் பண்ணாலும் சேம் ஆன்சர்ஸ் தான் வரும். சிக்ஸ் த்ரீயை வந்து சப்ராக்ட் பண்ணோம்னா த்ரீ, செவனில் ஃபோரை சப்ராக்ட் பண்ணோம்னா த்ரீ. ஸோ ஏதோ ஒரு டயக்னல் ஆன்சர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சிக்ஸில் த்ரீ போச்சுன்னா three, next four threes are twelve. இதில் நம்ம இந்த ரெண்டையும் ஆட் பண்ணிக்கிறோம். பண்ணோம்னா answer forty two. Next six eights are பார்க்கலாம். The same சிக்ஸில் ஃபோ ஃபோர் ஆட் பண்ணால் டென், நெக்ஸ்ட்டு எயிட்டில் டூ ஆட் பண்ணால் டென். டயக்னல் யூஸ் பண்ணுறோம். The same answer தான் வரும். சிக்ஸில் டூ போச்சுன்னா four, next four twos are eight. இதுதான் வந்து சிக்ஸ் டேபிளோட கால்குலேஷன் யூஸ் பண்ணுறோம். இதே மெத்தட் தான் செவன் டேபிள், எயிட் டேபிள் எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ செவன் டேபிள் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். First seven into six, same method use பண்ணுறோம். செவன் கூட த்ரீ ஆட் பண்ணால் டென் வரும். சிக்ஸ் கூட ஃபோர் ஆட் பண்ணால் டென் வரும். டயக்னலாக யூஸ் பண்ணுறோம். அப்போது செவனில் ஃபோர் போச்சுன்னா த்ரீ, சிக்ஸில் த்ரீயை சப்ராக்ட் பண்ணாலும் த்ரீ. அப்போ இங்கே த்ரீ யூஸ் பண்ணுறோம். Next three fours are twelve, the same. இந்த ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா four four two. Next seven sevens are என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். செவன் கூட த்ரீ ஆட் பண்ணால் டென், நெக்ஸ்ட்டு செவன் கூட த்ரீ ஆட் பண்ணால் டென். இதை வந்து டயக்னலாக யூஸ் பண்ணுறோம். ஆன்சர் செவனில் த்ரீ போச்சுன்னா four, next three threes are nine. Next இன்னொரு example seven eight, the same செவனில் த்ரீ ஆட் பண்ணால் டென், எயிட் கூட டூ. நெக்ஸ்ட்டு இங்கே டயக்னலாக யூஸ் பண்ணுறோம். செவனில் டூ போச்சுன்னா ஃபைவ், த்ரீ டூஸாக சிக்ஸ். இதே மெத்தட். நெக்ஸ்ட்டு எயிட் டேபிளில் எப்படி ஈஸியாக கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். எயிட் சிக்ஸ் ஆர் எயிட் கூட டூ ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணால் டென், சிக்ஸ் கூட ஃபோர் ஆட் பண்ணால் டென். டயக்னலாக யூஸ் பண்ணுறோம்.
நெக்ஸ்ட்டு எயிட் கூட ஃபோர் சப்ராக்ட் பண்ணால் four. Next four twos four twos are eight. இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு எயிட் செவன், இதில் எயிட் கூட டூ ஆட் பண்ணால் டென், செவன் கூட த்ரீ ஆட் பண்ணால் டென். எகெயின் டயக்னலாக யூஸ் பண்ணுறோம். எயிட் கூட த்ரீயை சப்ராக்ட் பண்ணோம்னா ஃபைவ், செவனில் டூவை சப்ராக்ட் பண்ணால் ஃபைவ், ஃபைவ். நெக்ஸ்ட்டு த்ரீ டூஸாக சிக்ஸ். இதுதான் எயிட் டேபிளோட ட்ரிக். நெக்ஸ்ட்டு நைன் டேபிள் எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். நான் ப்ரீவியஸ் வீடியோலேயே நைன் டேபிளோட ட்ரிக்ஸ் என் ட்ரிக் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அந்த மெத்தடும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆர் இதே மெத்தடையும் யூஸ் பண்ணிக்கலாம். The same nine six nine six are எவ்வளோ அப்படின்னா the same use பண்ணுறோம். சேம் நைனில் ஒன் ஆட் பண்ணால் டென், சிக்ஸில் ஃபோர் ஆட் பண்ணால் டென். நெக்ஸ்ட்டு டயக்னலாக சப்ராக்ட் பண்ணுறோம். நைனில் ஃபோர் போச்சுன்னா ஃபைவு, சிக்ஸில் ஒன்னை சப்ராக்ட் பண்ணாலும் ஃபைவ். ஸோ ஃபைவ் எழுதியிருக்கேன். Next four ones are four. Next nine sevens are நைனில் ஒன் ஆட் பண்ணால் டென், செவனில் த்ரீ. நெக்ஸ்ட்டு டயக்னலாக சப்ராக்ட் பண்ணுறோம். செவனில் ஒன் ஒன் சப்ராக்ட் பண்ணால் six, one threes are three. Next nine eights are nine நைனில் ஒன் ஆட் பண்ணால் டென், எயிட் கூட டூ ஆட் பண்ணால் டென். நெக்ஸ்ட்டு டயக்னலாக சப்ராக்ட் பண்ணுறோம். Nine twos are seven, one twos are two. Next nine nines are nine கூட ஒன் ஆட் பண்ணால் டென், எகெயின் நைன் கூட ஒன் ஆட் பண்ணால் டென். டயக்னலாக சப்ராக்ட் பண்ணுறோம். நைன் கூட ஒன்னை சப்ராக்ட் பண்ணோம்னா எயிட், ஒன் ஒன்ஸா ஒன். இதுதான் நைன் டேபிளோட easy calculation method. Thank you.
இந்த மெத்தட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு மெத்தடோடு பார்க்கலாம். Thank you.